பிரான்சில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் பிரிந்த குடும்பங்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் குடும்ப உதவித்தொகை நிதி ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை அறிவித்துள்ளது. சிறுவர்களுக்காக பராமரிப்பு செலவுகளை குறைக்க உதவும் நிதி உதவியான சிறுவர் பராமரிப்பு துணைக்கான விதிகளில் இந்த மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. விதிகளில் இந்த மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதுவரை சிறுவர் பகிரப்பட்ட பராமரிப்பில் இருந்தாலும் பெற்றோரில் தாய் அல்லது தந்தையில் ஒருவர் மாத்திரமே இந்த உதவித்தொகையை பெற முடிந்தது. டிசம்பர் 1ஆம் தேதி முதல் இரு பெற்றோரும் இப்போது தனித்தனியாக இந்த உதவித்தொகையை பெறலாம். பிள்ளைகள் தங்களிடம் வசிக்கும் காலத்திற்கு ஒவ்வொரு பெற்றோரும் இந்த நிதி உதவியை பெற முடியும். இரு பெற்றோரும் பிள்ளைகள் பகிரப்பட்ட பராமரிப்பில் இருப்பதை காஃபிற்கு அறிவித்திருக்க வேண்டும். ஒவ்வொரு பெற்றோரும் சிறுவர்களை பராமரிக்கும் நபர் அல்லது அமைப்புடன் ஒரு தனி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும். உதவித்தொகையின் தொகை இரண்டு பெற்றோருக்கும் தனித்தனியாக அவர்களின் வருமானம் மற்றும் பராமரிப்பு நேரத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படும். இந்த விதிமுறை சிறுவர்களின் வேறு வகையான குழந்தை பராமரிப்பு வசதியில் இருந்தால் பொருந்தாது. அந்த சூழ்நிலைகள் பழைய விதிகளே தொடரும். பல குடும்ப சங்கங்களால் வரவேற்கப்படும் இந்த சீர்திருத்தம் பகிரப்பட்ட பராமரிப்பில் உள்ள வீடுகளின் நிதி சுமையை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.